கிராரியே சாக்கடை முக்களிப்பான் சாரி ப்ரோ என்ன சாக்கடை ஒரு அழகான புள்ளைய விட்டுட்டு எப்படி மாமா புடுங்குறாரு மாமா

படி உள்ள பச்சிருக்கே ரோஸ்போ ரோஸ்போ ரோஸ் போசாதி பச்சிருக்கே ரோசா பூ மாடுதவணிக்கு வருவீங்களா எதுக்குங்க அண்ணா 나나 அச்சு வெள்ளம் அச்சு வெள்ளம் அச்சு வெள்ளம் அச்சு வெள்ளம் என்ன ஆண்ணுனி என்னங்க மண்ணெல்லாம் பாத்த ரைடுனால பக்கெட் எடுத்துட்டேன் எங்க உங்களுக்கு

பிசுக்கு பிசுக்கு இருந்தா தான் இசுக்கு இசுக்கு நான் வர முடியும் என்னடா வரப்பா இருக்கு அங்க புதுக்கு புதுக்கு என்னடா ஸ்கேன் எடுத்து மிஷின் கரங்கன மாதிரி ஒரு பாடி இங்க வாடா என் தங்கம் போடா தங்கம் ஏ வெள்ளி ஏ வைரம் ஏய் தங்கத்துக்கு தான் மதிப்பு நான் உன் வீட்ல எப்பயுமே கீழ தான் படுத்துருக்கு அவன் எப்பயுமே கீழ தான் படுத்துறேன் நான் எப்பயுமே உன் மேல தான் படுத்துறேன் தலைவா நீ மேலே படுக்கிறதுக்குள்ளே உன் மேலே நான் எறும்பு ஆஃபீஸரை போட்டுருவேன் அப்போ அது செத்துடும் எலும்புச்சா ஆஃபீஸுக்கு இவ்வளோ செயிடுவேன் குருண மரம்தான் கொடுத்தா குடும்பத்தோட வட்டி வாங்கி செய்யா செய்ய வரியா விடு தப்பு ஒரு மேடையில் ஒரு பொம்பளை பிள்ளைய செய்ய வர்றியா தப்பு இல்லையா காசை கொடுத்துட்டு அதேன்னு சொல்லு சரி சாரி மேடம் நானும் லூஸ் ஆகிட்டேன் கப்ளிங் அண்டர் லென்த்து ஓசியர் எங்கள் ஊர் போகிற பசு வந்துருச்சு

காடை காலைக்கு ரெண்டு நாள் காணேன் நல்லா பார்த்து கொட்டை திண்டையில தவ்வு மழுது மழுது மழு என்ன காலை எப்படி தாவு நான் பார்த்தது இல்ல தக்க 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 தகுந்து போட்டு விடுவானா அதை விட்டு விட்டு செய்யா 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 அவனுக்கு நீர் கடுப்பு அதுதான் கோமத்திரத்துக்கு சி கோமத்திரம் செய்யா நான் எங்கனக்குள்ள இருந்து ஆரம்பிக்க மதுரை மாடத்தாவில் இருந்து ஆரம்பிக்க ஏன்டா நான் ட்ரம்ஸ் செட் அடிச்சவனே இந்த உடம்புல எங்கன ஆரம்பிக்க உடம்புலயா நீங்க முதல்ல ஐந்தாவது சொல்லுங்க ஐயே ஆ ஐயே இல்ல மாமா எல்லாரும் பாக்குற மாதிரி இம்ப்ரஸ் பண்ற மாதிரி கீழ உட்கார்ந்து முட்டி போட்டு ஐல நீ என்ன உரசிக்கிட்டே இருக்கே ஏன்டா அவ என்னடா கம்மா கெண்டையாடா ஏய் மாமா செகல புற உதுக்குறே மாமியாச்சி ஏச்சி மாமா லவ் யூ சொல்ல புற அமைங்க ஐ மாமா மாமியார் உதுக்குறத மர்மம் பாத்துக்கிட்டே இருக்க ஐல்

அவன்கிட்ட பேசாத சையான் காளி பய உள்ள விட்டுட மாட்டேன் எல்லாம் அச்சிடி ப்ருண்ட் அச்சிடி உனக்கு ஒரு படா ஏத்துறவா அப்ப நீ என்னைய கேட்டே அவنيه இல்ல வா போ போ சையான் சையான் உன் குழந்தைக்கு நான் உன் குழந்தைக்கு நான் பிரசவம் பார்க்குற டாக்டரா இருக்கணும் அந்த குழந்தைக்கு அப்பனா நான் இருக்கணும் தலைவா

கண்ணுல பாழ ஊத்த வந்த கண்ணம்மா கண்ணம்மா ஏன் கண்ணம்மா கண்ணம்மா எம் கே யாரு நெஞ்சுள பாழ வார்த்தை செய்யம்மா கண்ணுல பாழ ஊத்த வந்த கண்ணம்மா கண்ணம்மா என் நெஞ்சுள பாழ ஊத்தம்மா கண்ணுல பாழ ஊத்த வந்த கண்ணம்மா ஏன் கண்ணம்மா என்ஜில பால மாத்தத சொல்லம்மா மாராப்பு போட்டு வந்த மாணே மாணே மத்தார பூவில் வந்த தேனே தேனே அப்படி அஞ்சுதமே ஏன் அஞ்சுதமே ஏன் அஞ்சுதமே கண்ணல பால கரு புரு கரு கரு புரு கண்ணல பால ஓத்த வந்த கண்ணம்மா ஏ நெஞ்சில பால சொல்லம்மா இவ்வளவு ஜனம் இருக்கு நான் தான் அந்த பிள்ளைய கரெக்ட் பண்ணி காலுகையில விழுந்து சரி பண்ணி கண்ணில பாலன்னு சாங்கு பாடும் போது

அனில் குண்டே இப்படிதான் இருக்குமா மாமா அப்படியே இருக்கணும் திரும்ப உன கொண்டுட்டேன் ஒத்து கோழியும் ஒத்து எடுத்து கோர்த்து வச்சே பல்வரச பார்த்தா ஒன்னு சுதி ஏறது அடி ஆத்தா மன சுகம் பாடுது தேச்சு சார்த்த கண்ணத்தில் பாருன்னமோ பண்ணது பண்ணது ஓவிரல் பட்டதும் பட்டதும் இன்னமோ பண்ணது பண்ணீரும் மெதுவாக துகைடீரும் பொதுவாக தா

அந்த கீரி பூச்சி உடம்புக்குள்ள போலையில ஐயோ இல்லை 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 ஏன்னா நாங்க கிழக்கு ஏரியால இருந்தவங்க வாடை அதிகம் இந்த வருதுல இந்த வருது கம்பளி பூச்சி வாட வருது இல்ல ஏறிட்டால கம்பளி பூச்சிக்கு வாட வருமா ஆமா குசுவுன்னா தான் வாட வரும் ரொம்ப பிடிக்குதா மெதுவா செய்வேன் இப்ப தப்பிக்க முடியாது பூச்சி பூச்சி செத்து போச்சு கல்ல கண்ட கள்ள நேரில் வந்த நடை போட்டது இந்த நெஞ்சை அது எடை போட்டது ஆம்புழந்த மாத்தமளி பாய்க்கி வந்த பச்சை கீழ் தோழி வந்து விளையாடனோ அதை தூக்கி பச்சை கூத்தா இது என்னடா முத்துன கடாய உரிச்ச தொழில் மாதிரி இருக்கு தாய் புத்துரு பெரிய புத்துரு சின்ன புத்துரு கூப்பிடுறீங்க வாங்க வாங்க குச்சு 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 என்னடா வத்த முண்டை குளிச்சது மாதிரி வர்ற நெஞ்சில டங்கு நேரத்து சாரி ப்ரோ நீ நெஞ்சில எடுத்துக்க அந்த பிள்ளைய உன்னை கொண்டே என்ன போக முடியாது இது இருந்தா தான மறப்ப கள்ளழகர் கோவிலில கண்ட எடுத்த கல்லு சார் நேரில் வந்த நடை ஓட்டது இது என்னடா அவன் இது அவனுக்கே படவடன் இருக்கு மேடம் இல்லை இருக்கு இந்த நெஞ்சை அது எடை போட்டது ராதாக்காக தான் இந்த சிரிப்பழகி எனக்காக தான் கண்ணில் அப்பாத ஒரு பொருள் கண்ணில் ஒரு கண்ணம் சுத்தி போடுறா

മയങ്ങിനേ ഉന്നി വരുമ്പിനേം ഉന്നു ദനം തേ No, no, pero tú me quieres

சந்தமாகலா கொதித்திருக்கு கோடை காலமும் நீ வந்தால் குளிர்ச்சி காதலா ஐயோ ஒரு பொழுதேனும் உயிர் பிரிந்தாலும் பெரினாலும் அந்த உண்மார் மாலை மங்களம் கொண்டாடும் வேலை வாய்க்குமோ மனவரைகள் நீயும் நாளும் நான் தோன்ற மணி இப்படி ஒரு முடிவு எடுப்பான் நான் எதிர்பார்க்கவே இல்லை மண்டல மனித சரியா தப்பா செய்யறது சரியா தப்பா நல்லது எது கெட்டது எதுன்னு தெரியலையப்பா ஜிநாயக்கையகே பாரத பார்க்க விதா பஞ்சாபிந்த குஜராட்ட மராட்டா திராவிட உச்சல ப்ரோ நாடகம் முடியலையே எல்லாருக்கும் கிளம்புறீங்க போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க சரியா தப்பா செய்யறது சரியா தப்பா நல்லது எது கெட்டது எதுன்னு தெரியலை அப்பா எனக்கும் புரியலை அப்பா கருவறை முதல் கல்லறை வரைக்கும் கருவறை முதல் கல்லறை வரைக்கும் சில்லறை வேண்டும் சேகிதா ஓ அறுவரை முதல் கல்லறை வரை சில்லறை வேண்டும் காசு சேகிதா சரியா தப்பா செய்யறது சரியா தப்பா நல்லது எது கெட்டது எதுன்னு தெரியலை அப்பா நண்பா புரியலை அப்பா பணந்தா இல்ல இல்லை என்ன பாசம் உனக்கு கிடைக்காது காசுதான் காதல் கூட தாயிடத்தில் பட்ட கடன் ஏறாலும் ஏதோ முடிஞ்சவரை அடச்சிடுவேன் என்னாலும் என்னைய நம்பி குடும்பம் அங்கே காத்திருக்குதடா அதில் வெளிச்சம் பேரு நாம் எழுகுவத்தியடா மொத்தம் எதுவும் எனது குற்றம் இல்லையடா அட நிமிர்ந்து பாரு நிலவு கூட சுத்தம் இல்லையடா சரியா தப்பா செய்யறது தப்பா நல்லது எது கெட்டது எதுன்னு தெரியலையப்பா எனக்கும் புரியலையப்பா தான் மனசாட்சி மனச குத்தும் முடிக்குதடா சொல்லி மனுஷன மற்றவர்க்கு தெரியாது என்னோடங்கும் அடனாக இருபக்கும் அடி வாங்கும் இருதங்கும் இப்படியானு அப்படியானு சொல்ல முடியல அதை சொல்லிடாம எனக்குள்ளார மெல்ல முடியல என்ன பத்தி நண்பங்கிட்ட கேட்டு பார்த்தேண்டா நீ கவலையை விடு கடமையை செய்